Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்கிற ரொம்ப சந்தோஷம். மதுரையில ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா திருப்பாலை, திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்கு. அதுல புதுசா ஒரு ஃபிளைஓவர் பிரிட்ஜ் கட்டியிருப்பாங்க. அதுல pillar number one one seven, pillar number நூத்தி பதினேழு. அதுக்கு ஆப்போசிட் சைடுல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா fifth right Velnagar main road, அங்கனக்குள்ளேயே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால், அந்த கணபதி மஹால் கிட்டே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக் இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ ஃபேஷன்ல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இதெல்லாம் பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனா வந்திருக்குது. அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சைட் கட் டாப் தான் பார்க்குறோம். இதெல்லாம் சம்மருக்கு வேர் பண்ணும்போது அவ்வளவு அழகா இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க, அக்கோபா மாடல்ல கொடுத்துருக்காங்க. இது நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரியே இருக்கு பாக்குறதுக்கு. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் ஸ்லீவே வரும். இப்போ நான் வேர் பண்ணிருக்கேன் இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஸ்லீவே வந்துடும் உங்களுக்கு. நல்லா ஒரு லென்த்தியான ஒரு ஸ்லீவ் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா காட்டன் மெட்டீரியல்ல இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கோட வந்துடும். இது எல்லாமே சீக்வன்சி ஒர்க் தான். மைல்டா கவனிச்சா தெரியும். இது ஃபுல்லா அக்கோபா மாடல்ல கொடுத்துருக்காங்க. கீழே மட்டும் ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் மாதிரி பிரிச்சு காமிச்சிருக்காங்க. கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதுக்கு லைனிங்கோட வந்துடும். இது எல்லாத்துக்குமே லைனிங் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும், சைட்ல பாக்கெட்டும் இருக்கும், பாக்கெட்டோட கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நீங்க ஒரு ஷிம்மர் அழகா அந்த மாதிரி ஒரு கிரீன் கலர் ஷிம்மர் மேட்ச் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஒயிட் பேஸ்ல தான் கொடுத்துருப்பாங்க. உங்க பேஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒயிட் கலர்ல இருக்கும். ஸோ ஒயிட்டும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். லெகின்ஸ் வந்து ஒயிட் லெகின்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான லெகின்ஸும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கிரீன் கலர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இதுக்கெல்லாம் இதெல்லாம் பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ். ரொம்ப சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுல வந்து M to double X L sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறதுமே ஒரு சூப்பரான அக்கோபா மாடல தான் பாக்குறோம். இதுவுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருப்பாங்க. அழகா ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இதுக்குமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். ஒரு ஒரு லென்த்தியான ஒரு ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வேவ்ஸ் டிசைன் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. வேவ் டிசைன்ஸ் கொடுத்து இது ஃபுல்லா அக்கோபா மாடல். அதுல சீக்வன்சி ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. அங்கங்க ஜமிக்கி ஒர்க் பண்ணிருப்பாங்க. கீழே மட்டும் ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருப்பாங்க. இதுலயுமே ஒரு லைனிங் கொடுத்துருப்பாங்க. லைனிங் வந்து காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். லைனிங் நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல்ல தான் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா சைஸ் வந்து M to double X L sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான். இதுக்கு இந்த மாதிரி ஒரு மெரூன் கலர் ஷிம்மர் நீங்க மேட்ச் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இருக்கு. இந்த மாதிரி நீங்க மேட்ச் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறதுமே ஒரு சூப்பரான காட்டன் மெட்டீரியல்ல ஒரு அக்கோபா மாடல் தான் பாக்குறோம். இதெல்லாம் பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ், ரொம்ப நல்லா இருக்கும் வேர் பண்றதுக்கு.
இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்ஸ் டைப் ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா டார்க் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். ஒரு ஃபுல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இது காட்டன் மெட்டீரியல், பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி அக்கோபா மாடல்ல வந்துடும். அங்கங்க சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு ஃப்ளவர் டிசைன்ல ஒரு கொடி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே மட்டும் ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. இங்கேயுமே அக்கோபா மாடல் வந்துடும். உங்களுக்கு நல்லா ஹோல் நல்லா ஹோல் தெரியும் உங்களுக்குள்ள. இதுக்கு இன்டர்லாக்கும் வந்துடும், லைனிங் கிளாத்தும் கொடுத்துருப்பாங்க. லைனிங்குமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கு. இது சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். சைட்ல பாக்கெட்டும் வந்துடும். இது எல்லாத்துலயுமே பாக்கெட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஷிம்மர், ஒரு ஒரு டார்க் டார்க் கலர் ஷேடு, ஒரு ராணி பிங்க் மாதிரி ரெட் கலர் மாதிரி நீங்க வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இதெல்லாம் பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான். இதுலயுமே sizes M to double X sizes அவைலபிளா இருக்குது. ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஒரு பொட்டிக் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே அக்கோபா மாடலில் கொடுத்துருக்காங்க. நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல்லையும் கொடுத்துருக்காங்க. நெக் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் நெக் மாடலில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே அக்கோபா மாடல்ல வந்துடும். இது ஃபுல்லா லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. டபுள் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. Green and red colour shade மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். நல்லா ஃபுல் ஸ்லீவ் வரும். பார்க்கறதுக்கு மட்டும் நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல், நல்லா சாஃப்டா இருக்குது. கீழேயுமே ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் மாதிரி பிரிச்சு காமிச்சிருக்காங்க. இந்த அக்கோபா மாடல்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே லைனிங் வந்துடும். இது எல்லாத்துலயுமே லைனிங் இருக்கும், இன்டர்லாக் இருக்கும், பாக்கெட்டும் இருக்கும். இது எல்லாத்துலயும் பாக்கெட்டும் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு பீச் கலர்ல கூட நீங்க லெகின்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லை லைட் கிரீன் கலர் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஷேர்ல ஒரு லெகின்ஸ் யூஸ் பண்ணீங்க ரொம்ப அழகா இருக்கும். இதுலயுமே M to double X L sizes அவைலபிளா இருக்கு. Price just four double nine மட்டும் தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு அக்கோபா மாடல் தான் பாக்குறோம். இதெல்லாம் பிராண்டட் ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகா இருக்கும். வேர் பண்ணுறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். நல்லா ஒரு லென்த்தான ஒரு ஃபுல் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அக்கோபா மாடல்ல வந்துடும். இது ஃபுல்லாமே குட்டி குட்டி சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. அங்கங்க மைல்டா தெரியும், பார்த்தா தெரியும். கீழேயுமே ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு அழகா கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே லைனிங் கொடுத்துருப்பாங்க. நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு லைனிங் கொடுத்துருக்காங்க. இதுல இன்டர்லாக் இருக்கும். இன்டர் எல்லாத்துலயுமே இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. இன்டர்லாக் கொடுத்துருப்பாங்க. பாக்கெட்டும் கொடுத்துருப்பாங்க. நான் மேக்ஸிமம் இந்த அக்கோபா மாடல்ல பாக்கெட்லாம் உங்களுக்கு வராது. ஆனா இதுல பாக்கெட்டோடய கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. மெட்டீரியலுமே ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. நீங்க சம்மருக்கு ரொம்ப நல்லா வேர் பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு பேண்ட், ஒரு வாடாமல்லி கலர்ல இந்த மாதிரி ஒரு லெகின்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே M to double X sizes அவைலபிளா இருக்கு. Price just four double nine மட்டும்தான். உங்களுக்கு எம்ங்கிறது தேர்ட்டி எயிட் வரும், எல்ங்கிறது forty, X L forty two, double X L வந்து ஃபார்ட்டி ஃபோர் வரும். உங்க சைஸ் மெஷர்மெண்ட் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா நீங்க வாட்ஸ்அப்ல கனெக்ட் பண்ணுங்க. நான் சைஸஸ் மெஷர் பண்ணி சொல்லிடுவேன்.
Sri Fashion next பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஒரு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. அக்கோபா மாடலில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருப்பாங்க. அழகா இருக்கு. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இதுவே ஃபுல் ஸ்லீவ் வந்துடும் உங்களுக்கு. நல்லா ஒரு ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி அக்கோபா மாடல் கொடுத்துருக்காங்க. அக்கோபா மாடல்ல இதுல அங்கங்க சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடும். அழகா ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழேயுமே பார்த்தீங்கன்னா அழகா ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. இதுவுமே அக்கோபா மாடல்ல இருக்கும். உங்களுக்கு ப- பார்த்தா தெரியுது, அக்கோபா மாடல்ல வந்துடும். உள்ளமே லைனிங் வந்து நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இது சம்மர் வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். கன்வீனியன்ட்டா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஆஃபீஸ் வேர்க்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். சைடில் பாக்கெட்டும் வந்துடும். இது எல்லாத்துலயுமே பாக்கெட் இருக்கும். இதுலயுமே பார்த்தீங்கன்னா சைசஸ் வந்து M to double X L sizes அவைலபிளா இருக்குது. Price just four double nine மட்டும்தான். இதுக்கு நீங்க அழகா அந்த மாதிரி ஒரு லெகின்ஸ் மேட்ச் பண்ணலாம், அழகா இருக்கும். இந்த மாதிரி ஒரு லாவெண்டர் கலர்ல ஒரு லெகின்ஸ் மேட்ச் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஒரு கலர் காம்பினேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன். இதுலயுமே M to double X L sizes அவைலபிளா இருக்குது. எம்ங்கிறது தேர்ட்டி எயிட், எல் வந்து forty, X L forty two, double X L forty four. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான அக்கோபா மாடல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதெல்லாம் branded collection, Anvi branded collections, boutique style collection. உங்க நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்ல நல்ல கான்ட்ராஸ்டா ஒரு ரெட் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்குது. இதுக்குமே ஒரு ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். அதான் ஒரு ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். இது மல்டி கலர்ல கொடுத்துருக்கனால நீங்க எந்த லெகின்ஸ் லெகின்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஷிம்மருமே யூஸ் பண்ணலாம். ஒரு ரெட் கலர் ஷிம்மர் யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது பாத்தீங்கன்னா அழகா இது ஃபுல்லாமே பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடும். கீழேயுமே ஒரு அக்கோபா மாடல்ல கொடுத்துருப்பாங்க. இதுக்குமே இந்த மாதிரி ஒரு நல்ல ராணி பிங்க் கலர்ல இந்த மாதிரி ஒரு ராணி பிங்க் கலர்ல ஒரு லெகின்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஒரு கலர் காம்பினேஷன் பார்த்தா தெரியும். இல்லைன்னா ஒரு ரெட் கலர் யூஸ் பண்ணலாம், ஒரு வயலட் கலர் கூட யூஸ் பண்ணலாம், இல்லை டார்க் வயலட் ஷர்ட் யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு நீங்க உங்களுக்கு பேஸ் ஒயிட்டுங்கிறனால நீங்க எந்த கலர் காம்பினேஷன் போட்டாலுமே ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா இது ஃபுல்லாவே மல்டி கலர் தான். நீங்க அதனால எந்த லெகின்ஸ் வேணா யூஸ் பண்ணிக்கலாம், ஷிம்மருமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுமே ஒரு அழகான ஒரு மல்டி கலர்ல அகோபா மாடல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே நெக் பண்ற மாதிரி தான் ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருப்பாங்க. நல்லா மல்டி கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். நல்லா ஒரு ஃபுல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல் தான். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். சீக்வன்ஸ் ஒர்க் அக்கோபா மாடல் வந்துடும். கீழேயுமே ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். இதுக்குமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியலா தான் லைனிங் கொடுத்துருக்காங்க. லைனிங்குமே காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. சைடில் பாக்கெட்டும் வந்துடும். இது எல்லாத்துலயுமே பாக்கெட் இருக்கும், பாக்கெட்டோட வந்துடும். இதுலயுமே சைசஸ் பார்த்தீங்கன்னா M to double X L sizes அவைலபிளா இருக்குது. Price just four double nine மட்டும்தான். இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேண்டா கலர்ல இருந்தா ஒரு ஆரஞ்சு கலர் ஷர்ட் போடும்போது ரொம்ப கான்ட்ராஸ்டா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு அஹ், ஒரு ஃபேண்டா கலர் போடலாம், ஒரு ஆரஞ்சு கலர்ல போடலாம், இல்லைன்னா ஒரு கிரீன் கலர் ஷர்ட் போடலாம், ஒரு வாடாமல்லி கலர் ஷர்ட் போடலாம். இது எது போட்டாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இந்த ஆரஞ்சு கலர் போடும்போது ரொம்ப கான்ட்ராஸ்டா ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு ஒரு அக்கோபா மாடலில் ஒரு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது அழகான ஒரு எல்லோ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு வெந்தய கலருமாங்களா, அந்த மாதிரி ஒரு ஷேடு ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. அழகான ஃப்ளவர் டிசைன்ல இருக்குது. இதுவுமே ஒரு ஃபுல் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ஃபுல் ஸ்லீவ்ல வந்துடும். காட்டன் மெட்டீரியல், இதுவுமே காட்டன் மெட்டீரியல் தான். பாடி ஃபுல்லாக அந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். இது ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கு. கீழே மட்டும் ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே லைனிங் இருக்கும். நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு லைனிங் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே நீங்க ஒரு ஆஷ் கலர் போடலாம், ஆஷ் கலர் போடலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு இந்த கலர் ஒரு எல்லோ கலர் ஷர்ட் போடலாம். இந்த மாதிரி நீங்க வேர் பண்ணும்போது, லெகின்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயுமே M to double X sizes அவைலபிளா அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் வந்து ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஒரு சூப்பரான ஒரு லாவெண்டர் லாவெண்டர் ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. எனக்குள்ளேயுமே ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கு, காட்டன் மெட்டீரியல். இதுவுமே ஒரு ஃபுல் ஸ்லீவ் வந்துடும். நல்லா ஒரு ஃபுல் ஸ்லீவ்ல கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி அக்கோபா மாடல்ல ஒரு லீவ் டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குது. இது ஃபுல்லாமே இதுல டிஃபரெண்டான ஒரு கலர் ஷேடு, ரொம்ப ரேரான கலர் ஷேடு, ரொம்ப நல்லா இருக்கும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே லைனிங் இருக்கும், பாக்கெட்டும் இருக்கும். இதுக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு டார்க் இங்க் ப்ளூ கலர்ல ஒரு லெகின்ஸ் யூஸ் பண்ணலாம், ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி ஷேட்ல யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒரு லாவெண்டர் கலரும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்ல ஷேடு தான். இந்த மாதிரி டார்க் கலர் ஷர்ட் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா மேல பேஸ் வந்து ஒயிட் கொடுத்துருக்கனால இந்த மாதிரி லெகின்ஸ் வந்து எப்போதுமே டார்க் கலர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுல வந்து M to double X sizes அவைலபிளா இருக்குது. Price just four double nine மட்டும் தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதனால அம்பர்லா மாடல்ல கொடுத்துருக்காங்க. இது விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்ல இருக்குது. மெட்டீரியல் அவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் இதெல்லாம். Vichitra silk fabric neck pattern மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்கு, நல்லா கான்ட்ராஸ்டான ஒர்க் கொடுத்துருக்காங்க. Red and yellow colour shade with gold கலரோட கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்க கோல்டு கலர் ஷிம்மர் யூஸ் பண்ணும்போது நல்லா கிராண்டான லுக்ல தெரிவிங்க. இல்லைன்னா red colour shimmer, red colour காரணம் கோல்டு கலர் ஷிம்மர் யூஸ் பண்ணுங்க, ரொம்ப அழகா இருக்கும். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒர்க் கொடுத்துருக்காங்க அழகா. அந்த அதே மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன்ல நல்லா ரெட் அண்ட் எல்லோ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. கீழே அந்த டாப்போட பாட்டத்துலயுமே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அந்த ஃப்ரில்ல ஃபுல்லாக அழகா கொடுத்துருப்பாங்க. சில பேர் இந்த ஃப்ரில் விரும்ப மாட்டாங்க, எங்களுக்குள்ள அந்த ஃபிளீட்ஸ் விரும்ப மாட்டாங்க இந்த டாப்ல. ஆனா இதுல இந்த ஃபிளீட்ஸ் வராம இருக்கு. ஸோ ரொம்ப நல்லா இந்த சப்பியா இருக்கவங்க கூட அதை போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். இதுலயுமே லைனிங் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்துலயும் லைனிங் வந்துடும்.
எல்லாத்தையும் லைனிங் கொடுத்துருப்பாங்க, இன்டர்லாக்கும் கொடுத்துருப்பாங்க. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அம்பர்லால யாருமே பாக்கெட் கொடுத்துருக்க மாட்டாங்க. இதுல பாக்கெட்டோட வந்துடும். இதுல பாக்கெட்டுமே இருக்கும். இதுல ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே கொடுத்துருப்பாங்க. நீங்க ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட் ஒரு நாட் கொடுத்துருக்காங்க, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுலயுமே M to triple X sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான். இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் பாக்குறதுக்கு அவ்வளோ லுக் லுக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் நீங்க ரம்ஜானுக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன், ரொம்ப அழகா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு பொட்டிக் ஸ்டைல்ல ஒரு அம்பர்லா கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இதுவுமே விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இதுவுமே ஒரு பாக்ஸ் டைப்ல நல்ல கான்ட்ராஸ்டான ஒர்க்ல நல்ல gold gold colour and yellow green colour ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே இது ஒரு த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும், அந்த ஸ்லீவ்லுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்குது. அந்த டாப்போட பாட்டத்துலயுமே ஒர்க் கொடுத்துரும். அழகா ஒரு கான்ட்ராஸ்டான ஒர்க். இதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. இதுவுமே லைனிங்கோட தான் வரும். இதுலயுமே M to triple X sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான். இதுக்குமே நீங்க கோல்டு கலர் ஷிம்மர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா ஒரு கிராண்டான அவுட்லுக்ல வருவீங்க. நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அம்பர்லா கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். ஒரு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன். இதெல்லாம் ஆன்வியூ பிராண்டு, ரொம்ப நல்ல பிராண்ட், சூப்பரா இருக்கும் இதெல்லாம். அதான் பிளாக் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. பிளாக் லவர்ஸ்க்காகவே ஒரு பிளாக் கலர் ஷேட்ல வந்திருக்குது. இதுவுமே ஒரு பாக்ஸ் டைப்ல ஒரு light pink and green colour ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் கோல்டு கலர் ஷேட்லையும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கீழே அந்த டாப்போட பாட்டத்துல இங்கனுக்குள்ளயுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு ஃப்ரில் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இங்கனுக்குள்ள அந்த ஃபிளீட்ஸ் இல்லாம கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. இங்கனுக்குள்ள அந்த ஃபிளீட்ஸ் வரா பாத்தீங்களா, இந்த அம்பர்லா டாப்ல வந்து ஃபிளீட்ஸ் வராம வந்திருக்கு. ஸோ சப்பியா இருக்க வேர் பண்ணும்போது கூட ரொம்ப அழகா இருக்கும். இதுலயுமே பாத்தீங்கன்னா M to triple X sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான். இதுலயுமே உங்களுக்கு எல்லாத்துலயுமே உங்களுக்கு நாட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது. இதுல எல்லாத்துலயும் பாக்கெட்டோட வந்துடும். எல்லாத்துலயும் பாக்கெட்டும் இருக்கும், ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு பொட்டிக் ஸ்டைல ஒரு அம்பர்லா டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது ஆர்கான்சா மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு premium quality organza material. Material ரொம்ப சாஃப்டா இருக்குது. ஒரு பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல வைலட் கலர் ஷேட்ல இருக்குது. நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் நல்லா ஒயிட் அண்ட் எல்லோ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க ஒயிட் கலர் லெகின்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஒரு எல்லோ கலர் இந்த மாதிரி வெந்தய கலர் இருக்குல்ல, இந்த கலர் லெகின்ஸ் கூட நீங்க யூஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வரும். அந்த ஸ்லீவ்லுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க அழகா. இது எல்லாத்தையுமே லைனிங் வந்துடும். லைனிங் இருக்கும், ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். இதுலயுமே M to double X sizes அவைலபிளா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான ஒரு ஆர்கான்சா மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதெல்லாம் premium quality boutique style collections, ரொம்ப நல்லா இருக்கும்.
Colour பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகா இருக்குது. நல்ல பீச் கலர்ல நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான எம்ப்ராய்டரி ஒர்க்கு, நல்லா மெரூன் அண்ட் ஒயிட் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு சாண்டல் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியலுமே நல்லா சாஃப்டா இருக்கு. ரொம்ப ஷைனிங்கா ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே லைனிங்கோட வந்துடும். லைனிங் இருக்கும், ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க ஒரு டார்க் கலர் ஷேடோ, ஒரு மெரூன் கலர் ஷேடோ, மெரூன் கலர்ல லெகின்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். கலர் ஷேடு ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. இதுலயுமே பாத்தீங்கன்னா M to triple X sizes அவைலபிளா இருக்குது. Price just four double nine மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு சூப்பரான ஆர்கான்சா மெட்டீரியல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு கலர் ஷேடுமே அவ்வளோ டிஃபரெண்டா ரொம்ப யூனிக்கான கலர் ஷேடா இருக்குது. இதோட நெக் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு ராணி பிங்க் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே பீச் கலர்ல அழகா இருக்கு பாக்குறதுக்கே. மெட்டீரியலுமே ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இதுவுமே ஒரு த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஒரு ராணி பிங்க் கலர் ஷேட்லேயே கொடுத்துருப்பாங்க. இதுக்குமே நீங்க ராணி பிங்க் கலர்ல ஒரு லெகின்ஸ் யூஸ் பண்ணலாம், ரொம்ப அழகா இருக்கும். ஷிம்மருமே யூஸ் பண்ணலாம். ஷிம்மர் யூஸ் பண்ணா இன்னும் கிராண்டான அவுட்லுக்ல ஒரு தெரிவிங்க. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். லைனிங் இருக்கும், ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்கும். இதுலயும் பாத்தீங்கன்னா M to double X L sizes அவைலபிளா இருக்குது. Price just four double nine மட்டும் தான். இதெல்லாம் நீங்க ரம்ஜானுக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். சம்மருக்குமே நீங்க வேர் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகா இருக்கும். நீங்க ஆஃபீஸ் ஒர்க் போடும்போது சூப்பரா இருப்பீங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா M to double X L, price just four double nine மட்டும் தான். வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்ல நீங்க கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.